அமெரிக்காவிற்கு பெரும் படையோடு செல்லக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின். அப்படி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோடு அமெரிக்காவிற்கு யார் யாரெல்லாம் போகிறாங்க அப்படிங்கிறத பற்றிய முழு விவரத்தை இப்போ பார்க்கலாம். கூகுள், மைக்ரோசாஃப்ட், ஆப்பிள், ஃபேஸ்புக் போன்ற தமிழ்நாட்டில் இல்லாத முக்கிய முதலீட்டாளர்களை தமிழகத்தில் முதலீடு செய்ய அழைப்பதற்கு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா செல்ல இருக்காங்க. கூகுள், மெட்டா மற்றும் மைக்ரோசாஃப்ட் இந்த நிறுவனங்கள்லாம் ஹைதராபாத்தில் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இது மாதிரியான டாப் நிறுவனங்கள் வந்து இல்லை. அது வந்து வரணும் அப்படிங்கிறது ஸ்டாலின் அவர்களுடைய ஒரு எண்ணமாக இருக்குது. இந்த நிலையை வந்து கொண்டு வருவதற்கான முயற்சியில் தான் தற்போது ஸ்டாலின் அவர்கள் வந்து இறங்கியிருக்காங்க. இதற்காகத்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் விரைவில் அமெரிக்கா பயணம் வந்து மேற்கொள்கிறாங்க. இது போன்ற பெரிய முக்கிய தொழில்நுட்பங்கள் கொண்ட நிறுவனங்களும் அமெரிக்காவில் வந்து இருக்குது. பல முன்னணி நிறுவனங்கள் வந்து அமெரிக்காவில் இருக்குது. ஆனால் இதில் வந்து எதை வந்து ஸ்டாலின் அவர்களுடைய பயணம், இந்த பயணம் வந்து டார்கெட் செய்ய போகுது அப்படிங்கிறது இன்னும் தெரிய வரல. 2024ஆம் ஆண்டு துவக்கத்திலேயே முதலீட்டாளர்கள் மாநாடு தமிழகத்தில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பல லட்சம் கோடி மதிப்பிலான முதலீட்டை ஈர்த்து ஸ்டாலின் வந்து சாதனை படைச்சாங்க. அந்த வகையில் அடுத்தடுத்து பல்வேறு நிறுவனங்கள் தமிழகத்தில் முதலீடுகள் அமைச்சு வருது. இப்படிப்பட்ட நிலையில தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த பயணமும் மிக முக்கியமானதாக கருதப்படுது. அடுத்த மாதம் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த அமெரிக்க பயணம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படக்கூடிய நிலையில் மொத்தம் 30 நாட்கள் இந்த அமெரிக்க பயணத்தை ஸ்டாலின் அவர்கள் வந்து மேற்கொள்வார் அப்படின்னு கூறப்படுது. அந்த வகையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட 17 பேர் கொண்ட குழு அமெரிக்கா செல்ல இருப்பதாகவும் கூறப்படுது. தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா அவருடைய தலைமையிலான குழு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட அமெரிக்கா செல்ல இருக்கு. சுமார் 30 நாட்கள் ஸ்டாலின் அவர்களுடைய அமெரிக்கா பயணம் மேற்கொள்ள இருக்கிறதால அவருடைய உடல்நிலையை கவனித்துக் கொள்ளக்கூடிய வகையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களும் அமெரிக்கா பயணம் வந்து மேற்கொள்ள இருக்காங்களாம். இந்த நிலையில் அமெரிக்காவில் இது தேர்தல் ஆண்டு அப்படிங்கிறதால முதலீட்டாளர்கள் புதிய முதலீடுகளை மிகுந்த எச்சரிக்கையோடு மேற்கொள்கிறாங்க. அப்படிங்கிறதுனால இந்த பயணம் வந்து தோல்வியில் முடியும் அப்படிங்கிற கருத்துக்கள் நிலவினாலும் அமெரிக்க மத்திய வங்கி தன்னுடைய வட்டி விகிதத்தை குறைக்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிற காரணத்தால் இந்த புதிய வாய்ப்பை தட்டி தூக்க ஸ்டாலின் அவர்களுடைய இந்த அமெரிக்க பயணம் பயன்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆக ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து தமிழகத்தை மேம்படுத்துவதற்கான பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வர்றாரு. அந்த வகையில் தொடர்ந்து பல்வேறு நாடுகளுக்கும் பயணம் மேற்கொண்டு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் இந்த பயணம் வந்து மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. மற்றவங்களும் அப்படி தான் பார்க்குறாங்க. அதுமாதிரி தன்னுடைய உடல்நிலையை கூட கருத்தில் கொள்ளாமல் தொடர்ந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தை மேம்படுத்துவதற்காக பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டு வரக்கூடிய இந்த செயல் வந்து மற்றொரு பக்கம் பரவலாக பாராட்டப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஸ்டாலின் அவர்கள் மேற்கொள்ள போகிற இந்த பயணம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.